இது காய், இது பூ.
உங்களுடைய பழம் பழமையான இனம் உண்டு இதில் வாழ்ந்துருக்கு. இல்லாட்டி வந்து ஃபேமஸ் ஆனது.
ம்
அது வந்து ஒரு இப்படி ஒரு ஏரியா இல்லை. இங்கே வந்து நீ
இது நாவல் பழத்தின் பூ வந்து பூத்துருக்குது. வணக்கம் எல்லாருக்கும். இது வந்து anguwithsam. நாங்கள் இன்றைக்கி எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து நாகர்கோயிலில் நிற்கிறோம். நாகர்கோயிலில் இன்றைக்கி என்ன விஷயம் பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து நாகர்கோயில்னாலே எல்லாருக்குமே தெரியும். வந்து முதலாவது விஷயம் வந்து நாதரம்பரம் கோயில். அதே மாதிரி வந்து நாவல்பழம் நாவல் பழம் வந்து இங்கே வந்து அவ்வளோத்துக்கு ஃபேமஸாக இருக்கும். ஏன்னா குட்டி குட்டி மரங்கள் எல்லாம் வந்து கீழே இருந்து கொண்டே வந்து நாவல் பழம் ஆஞ்சி சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்குது. அந்த நாவல் பழத்தை தான் ஆஞ்சி சாப்பிட போகிறோம். இப்போ வந்து சீசன் தொடங்குது. அப்போ அந்த நாவல் பழம் இப்போ வந்துடுதோ அந்த விஷயங்களை தான் பார்க்க போகிறோம். வாங்கோ வீடியோக்குள்ளே போவோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து நான் வந்து nagarkovil நாவல் பழம் ஆஞ்சி கொண்டு வர போய்கொண்டிருக்கோம். அங்கே இந்த வீடு கிடக்கிறது, இந்த வீட்டுக்கிட்ட இருந்து வலிக்கிட்டு வந்தாங்க. இங்கேருந்து அங்கே போகணும். அங்கெல்லாம் வந்து நாவல் பழம் கிடக்கு. அந்த குட்டியாக கிடக்கிற இடத்துக்கு தான் போக போகிறோம். இப்போ எங்களோட ரெண்டு ஒரு ஆள் பிடிச்சி கொண்டு வந்திருக்கோம். அனித்தையும் பிடிச்சி இழுத்து கொண்டு வந்தாச்சு. என்ன சொன்ன
நான் அந்த ஓட்டு துண்டு நாங்கள் இதில் வந்து அந்த நாகர்கோவிலுக்குள்ள நாகர்கோவில் என்ற பேர் வரக்கு ஒரு முக்கியமான காரணம் என்னென்னா, இங்கே வந்து அந்த நாகர்கோ நாகர்கள் வாழ்ந்ததற்கான ஒரு அடையாளமாக தான் எதிர்பார்க்கிறோம்.
அடையாளம்?
ஏனென்றால் இப்போ நாகர்கள் வாழ்ந்த இடத்துல அந்த பாம்பு வழிபாடு, அடுத்த அவியல் வாழ்ந்ததற்கான அந்த வாழ்ந்த இடங்கள்ல நாகர் என்ற பேரை முன்னிலைப்படுத்தி அந்த இடங்களுக்கு பேர் வைக்கவே.
ம்
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நாகர்கோவில் அந்த ஸ்ரீலங்கால இருக்கிற மாதிரி இந்தியாவிலேயும் நாகர்கோவில் என்ற ஒரு இடம் இருக்கு. அப்போ அதை அதை வச்சு பார்க்கல அந்த நாகர் இனம் வந்து இங்கேயும் வாழ்ந்ததற்கான ஒரு அறிகுறி இருக்கு.
ஓ நல்லா இருக்கு.
அதை பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ எங்கெந்த ஏரியாவில் நாகர்கோவிலில் பொதுவாக சொல்ல போனால் இப்படி அந்த ஓட்டு இந்த ஓடு பா அந்த ஓட்டுன்ற பாவனை, அந்த அந்த மட்பாண்டங்கள் அதுகள் வந்து பாவனையான இடம் வந்து இதைத்தான் இந்த இந்த புட்டியடியை தான் சொல்லலாம்.
ம்
எங்கால வந்து இப்படி ஒரு ஏரியா இல்லை. இங்கே வந்து நீ சும்மா கையால் கிடங்கொண்டு கிண்டினாலே அந்த மட்பாண்டங்கள் அப்படி வந்து கொண்டு இருக்கு.
கிண்டவை வந்து தெரியுமா இது?
இதை நீ இப்போ சும்மா பொதுவாக பார்த்தீங்கன்னாலே தெரியும், இதில் இந்த ஏரியா ஃபுல்லாகவே
ம்.
இந்த மட்பாண்டங்கள் சிதைவுகள் கிடக்கு என்ன?
மட்பாண்டங்கள் ஓ சிதைவுகள் சிதைவுகள் இருக்குது. அப்போ வந்து இதில் வந்து என்ன விளங்குதுன்னா, முதல் ஏதோ ஒரு பழங்குடி பழம் பழமையான இனம் ஒன்று இதில் வாழ்ந்துருக்கு. இல்லாட்டி இது வந்து எங்கள்ட ஆட்கள் முன்னைய காலங்களில் இதில் வாழ் வாழைக்க இப்படி மட்பாண்டங்களை மட்டும் யூஸ் பண்ணி வாழ்ந்திருக்கணுமோ தெரியல. இல்லாட்டி நாகர்கள் வாழ்ந்ததற்கான ஒரு அறிகுறியாக இந்த மட்பாண்ட பானை இருக்கோ தெரியல.
ம் சரி.
ஆனால் நாங்கள் பெரும்பாலும் பார்க்குற என்னென்னா, இப்போ உனக்கு நாகர்கோவில் என்றாலே பெரு பெரும்பாலும் தெரியும், நாகர்கோவில் நாகதம்பிரான் வந்து ஃபேமஸ் ஆனது.
ம்
அது வந்து ஒரு நாகர் வாழ்ந்ததற்கான மிக முக்கியமான ஒரு அடையாளமாக தான் நாங்கள் பார்க்குறோம். ஏனெண்டா இப்போ நாகர் இனத்தின் தலைவரை வந்து தம்பிரான் என்று சொல்கிறாரு.
ம்
அப்போ அதை வந்து நாகர் இனத்து நாகர் இனத்தை மையப்படுத்தி நாக தம்பிரான் என்று அந்த கோயிலின் பேர் வந்து இருக்கு. அப்போ நாங்கள் பெரும்பாலும் இந்த நாகர்கோயிலை வந்து அந்த நாகர்கள் வாழ்ந்ததற்கான ஒரு இனமாக தான் இடமாக தான் நாங்கள் பார்க்குறோம்.
அதே மாதிரி வந்து எங்களோட முந்தைய காலத்து வழிபாடே வந்து நாகவர்கள் வழிபாடு தானே.
ஆ ஓ நாகர் வழிபாடு பாம்பு பாம்பு
எங்களோட ஆரம்ப காலமே வந்து சமுத்திரம் வந்து நாகர்கள் தான், நாக வழிபாடு தான் வந்து ஆரம்ப காலமே.
ம்.
இப்போ வந்து நாங்கள் நாவல் பழமாக வந்த நாங்கள்
நான் நினைச்சது இதெல்லாம் இப்ப சும்மா உடைச்சதும் போட்டிருக்குன்னு பார்த்தா எல்லா
இது
இல்லை,
இடத்துலயும் இருக்குதா?
எத்தனையோ எத்தனையோ வருஷத்து இதாக இருக்கும்
இந்த
ம்.
இந்த பகுதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாகர்கோயிலுக்கு கூடுதலாக இவிட தான் அந்த மட்பாண்டங்கள் பாவனை எடுக்கலாம், அங்கால
இந்த விஷயம் எடுக்கல. இது வந்து இந்த
நாம வச்சிருப்போம் கொண்டு
எடுக்கல.
இந்த வச்சு
ம் எக்ஸிபிஷனுக்கு கொடுக்க வேண்டி வரும்.
இப்போ நாங்கள் என்ன கொண்டு பார்க்கணும் என்னன்னா, இப்போ இங்கே வந்து எங்கண்ட முன்னோர்கள் வந்து இங்கே வாழைக்குள்ள இந்த மட்பாண்டை பாவிச்சிருக்கணும் பாவிச்சிருப்பினோம்னு நாங்கள் பார்க்க போனால், இப்போ பொது இடங்கள் அங்கால போய்க்க போக்கையும் இந்த மட்பாண்ட விஷயம் இருந்திருக்கும்.
அதே விஷயம் இருக்கும் இருந்திருக்கும்.
ஆனால் அங்கால இது இல்லை, இந்தியாவில் கொஞ்சம் அதிகமாக இருக்குன்றதுல இது ஒரு முன்னைய வரலாற்றின் சின்னமாக தான் பார்க்கணும்.
ம் நாகப்பழம் இப்போ தான் பூக்க வைக்குது.
ம். இங்க காய்
இது நாகப்பழம் இது
என்ன அப்ப இது சாப்பிடுறதா?
அது தெரியும். இந்த
அது காய் தானே. அப்ப
இந்த இது காய், இது பூ, இது காய் தானே?
ம் காய் நான் காய் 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 பூ வந்து
காய பூவோ?
சீசனா மட்டும் இருந்திருக்கணும், இவ்வளவு நாவல் பழம் இருந்திருக்கும் என்ன?
இப்போ சீசன் தான் ஒரு
ம் இதுல ஆரம்ப மாதிரி.
ஒரு சில மரத்துலதான்.
அதோட இந்த naval palam தான் இந்த மாதிரி இந்த நார்வேயில் இந்த பெரும்பாலான மக்களுக்கு வந்து இந்த வாழ்வாதாரம்
வாழ்வாதாரத்தை கொடுக்குற விஷயம்.
கொழம்பு பக்கத்துக்கு ஏற்றுமதி செய்கிறாங்க. இங்கே naval palam எடுப்பாங்க. கிலோ ஓ
ஆ, இங்கேருந்து குழம்பு கேட்டு மாதிரி செய்கிறாங்க.
ஓ வந்து எடுக்கிறவேன ஒவ்வொரு கிழமைக்கு ஒருக்கா வந்து எடுப்பினம் போல.
ஓ கிலோ நூறுரூவா. இல்லை இல்லை ஒவ்வொரு நாளும் வருவாங்க.
ஒரு கிலோ நூறுரூவா.
ஒவ்வொரு நாளுமா?
ம் இந்த சீசன் வரும் நூறுரூவா நூற்றி ஐம்பது ரூபா போகும்.
ஒரு கிலோ நூறுரூவா.
அப்புறம் அப்படியே குறைஞ்சி நூறுரூவா அப்படி போகும். நிறைய ஆட்கள் வந்து அது ஒரு வாழ்வாதாரமாக செய்யுது. உழைப்பாங்க. ஒரு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் வந்தாலும் உழைப்பாங்க.
அவங்களுக்கு நல்ல உழைப்பு போல எடுக்கிறவங்களுக்கு.
ஒவ்வொரு நாள் இப்போ அவங்களுக்கு உழைப்பாங்க. ஆட்களும் ஒரு லட்சம் ஐம்பதாயிரம் அப்படியே அந்த அந்த சீசனுக்கு உழைக்கிறாங்க.
ஆ என்ன எல்லாரும் ஆய போயினமே
இது பிரண்டை தானே?
ஆ ஓ ஃப்ரெண்ட்.
பிரண்டை கொடி தான். பிரண்டை கொடி.
என்ன செய்யற இது?
இது வந்து என்னதுக்கு நோ அதில் பயன்படுது.
ம்
நோவுக்கான விரத்தங்களுக்கு வந்து இது பாவிக்கிறது மூலிகை.
ம் அரிது என்ன யாரும் அப்படி தேவைப்பட்டா வந்து எடுங்க இங்க.
ஒரு வகை மூலிகை தான். அரிது. இது எடுக்கிற கஷ்டம் அரிது. இப்போடா நாலு பழம்
இன்னொரு
இங்க பாருங்கோ
கிடாக்கு
ஒரு பழம்.
இன்னும் ஒரு இருபது நாள் அப்படி போகும். ஒரு மழையும் ஒன்று விழுந்தா பார்க்க மாட்டேன். இங்கே இருந்தா அப்படி கண்ணுக்கு ஃபுல்லாகவே பழமாக தெரிஞ்சுது.
பழம் தான் இருக்கும். என்ன இப்போ தானே ஆரம்பம் என்ன சீசன்.
ம் அதான் இல்லாட்டி சும்மா சீசனே இந்த பழக்க வலிக்கிட்ட இப்போ இந்த டைம் எல்லாம் காட்டுக்குள்ள ஆக்கலாக தான் இருக்கு.
அதானே பெம்பலா இருக்குமே, நிறைய பேர் வருவாங்க.
நீ நீ எங்க ஃப்ரேம் வச்சாலும் ஆக்கலாக தான் இருக்கு.
ம் இப்போ சுற்றி வர போன மணலும் மரமும் தான் இருக்கு.
இங்கே தானே நான்
என்ன காலையிலேயே வலிக்கிட்டு வருவாங்களோ?
ஆ, இந்த இதுதான் நாவல் பூ. இதுதான் நாவல் பூ.
காலையிலேயே விட இரவு தான் போயிட்டோம் பொழுது வர்றது.
சரி.
இருந்து ஒன்று நாலு பழம் சாப்பிடலாம். இங்கே அங்கே எல்லாம் உங்கள் ஏரியா பக்கம் வேண்டாம், யாழ்ப்பாணம் பக்கம் தான் போனால், உடுப்பிட்டி பக்கம் தான் போனால்
அம்பனில் கஜு, அம்பன்
உயரமா ஒரு மரம் இருக்கும்.
மரத்தில் வேற வண்டியான்.
அம்பனில் கஜு, இங்கே நாவல்.
ம் மரத்தில் வேறு நீங்கள் பேச்சு போனாக்கள் வந்து சொல்லுவாங்க, நான் பாம்பு இருக்கும் கீழே இறங்காண்டு. அந்த விதத்தில் கீழே விழுந்தாலும் பற்றி
இது என்ன மரம்? இது ஒரே இருக்கு.
சரி,
ம்
சுற்றி வேற மரமும் இதுவுமா தான் கிடக்கு. ஆள் பழம் ஆகி ஒன்று பார்த்தா.
இந்த கடவுளே, அதை விட முசுறுதான் கூடவே இருக்கு.
ம் இப்போ தான் வந்து
இவ்வளோ பழமா இருக்க எப்படி இருக்கும் யோசிச்சு.
ஆ வடிவா இருக்கு. சரி கடிக்குமே முசுறு. ஆயா கடி வாங்கி வாங்கித்தானே பாயிர நீங்களோட.
பயங்கர ஒரு இந்த அதில் ஒன்று கிடக்கு.
அது அவ்வளோ வண்டி நிற்காது, இப்போதான் வருது மரத்துல இருந்து.
ஒன்று ரெண்டு பழம் தான் கிடக்கு. இப்போ தான் வந்து காய்ச்சி கிடக்கு. தான் வந்து பழுக்கணும். இப்போ தான் சீசன் ஆரம்பமாகுது.
தேவையண்டா வந்தா இங்க ஒரு ஒரு கிழமையால
அரணியா பத்தேக்க அப்படிங்கன்னா சரி சமுத்திரம் பாம்பு இருக்கும். பக்கைக்கு வந்து சருகுக்கு வந்து படுத்துருக்கும். அது நான் வந்து உலகத்துக்கு தேடி நாலே நாலு பழம் வந்து சமுத்திரா தேடி எடுத்து வச்சுருக்கேன். அதில் ஒன்று நான் சாப்பிட்றேன்.
அந்த பழத்தை மட்டும் எடுத்து சாப்பிட்றீங்களோ பிடிக்கும்.
நாதாளி பழங்கள்
ஆ நாதாளி அது இங்கே இருக்கா?
இதோட
வாங்க பாப்போம் அப்ப அதையாச்சும். வா, என்ன இங்க எல்லாமே இருக்கு, அதிசயமா தான் இருக்கு போல.
இந்த அதில் குண்டு மணி இருக்குது.
குண்டுமணியா எங்க இருக்கு?
ம்
எங்க?
கிடைக்கு.
ஓ குண்டுமணி வேற மஞ்சாடி வேற இல்லோ.
ம் மஞ்சள் பெருசாக இருக்கும். குண்டு மணி சின்ன
அது இங்க வந்து சும்மா அவிக்கு விளையாட கொடுப்போம். வந்ததுக்கு அதையே அதை விரியோசனமா செய்வோம்.
வேற கொடுக்காம கொண்டே காட்டு. இதுதான் குண்டு மணி அது.
இப்ப இருக்கா என்ன முந்தியங்களை டூருக்கு கூட்டிட்டு போய் என்ன தெரியுமே காட்டுறவே, குண்டுமணியும் மஞ்சாடியும்.
ம் இங்கே வித்தியாசமான பூ ஒன்று இங்கே
இப்ப பார்த்தா ஆ ஓ என்ன என்ன இது?
வித்தியாசமான இது சரியா ஒரு கூட மாதிரி ஏடா பற்றி
ம் ஆங்க பண்ணணும் உண்டு.
ரெண்டு உண்டாயிரம் உண்டா அஞ்சு தர முடியும். கூட மாதிரி ஏடா.
இந்த பர்த்டேக்கு அங்குசன் அந்த கிஃப்ட் தந்திருக்கிறார்.
ம் மேடம் கிடக்கூடா நாதாளி பழம் இல்லை கிடந்தா மேலால தெரியும் இல்லை.
வளமையா இருக்கிறதா?
ஓ
அதுவும் இல்லை.
இப்போ அதெல்லாம் பூ பூ தானே அது.
ம்
பூ
ம்
எத்தனைடா ரேகன் ஃப்ரூட்டுன்னு சொல்கிறவங்க?
சரி
இல்லை, இது ராகன் பொருட்டுல ஒரு விதம் என்ன, உள்ளூர் ராகன்.
இது
உள்ளூர் ரேகன் ஃப்ரூட்டோ?
ம் அப்படித்தான்
வாங்க அதுக்கு இல்லை
குண்டுமணி இருக்குது. அந்த பூவையாச்சும் காட்டுங்க அவன்.
பூ தெரியும் தானே, பழம் தான் நல்லா இருக்கு.
இது பழம் தான்,
பழம் இல்லை,
பழம்.
பழமே இதண்டு இல்லை போல.
இங்க காயெல்லாம் நிறைய இருக்கு,
ம்
நிறைய காயெல்லாம் இருக்கு. இது பழம் தான்.
சரி இல்லை பழம் என்ன பெருக்கு.
அது வந்து வாடிட்டு தானே.
ம்
ஆ உள்ளுக்க பாப்போம் என்னண்டு.
சரி, அது வாடிட்டு தெரியல. ம்
அதை பூ காயுமே
ம் இதுதான் காய் பழத்து வந்தால் இந்த உள்ளுக்கு இருக்கிற சாப்பிட்றதாக்கும் என்ன?
நட்ச உள்ளுக்கு உள்ளுக்கு இருக்குதான். உள்ளுக்கு அந்த நட்சத்திர முள் ஒன்று இருக்கு. அது தொண்டைக்குள்ள போனால் இருக்கு.
ஓ அதை எடு.
ஆமாங்க, ஆரம்பிச்சிடுமா?
முடி. ம்
அட பாயில, என்னடா சொல்றீங்க?
ஓ இங்க
ஆ என்ன சார்?
அது பழம் தானே நான் வாடிட்டுது.
ம் லிஃப்டி அடிச்ச மாதிரியே இருக்கு.
என்ன
உள்ளுக்கு இருக்கு நட்சத்திர முள். இங்கே
இதா?
அந்த முள் இருக்கு.
ஓ இதா?
இதில் இல்லை
ஒரு முள் ஒன்று இருக்குமா, சாப்பிட்டா ஆளே முடிஞ்சிடுமா?
ஆ அது குத்தும், அதாவது குத்தும் அதானே.
நட்சத்திரம். அது நட்சத்திர முள்ளுன்று உள்ளுக்கு போய் தொண்டைக்கு சிக்கிடும்.
தூக்கி எறிஞ்சு விடுவாங்க. கையெல்லாம் ரத்தம் அந்த மாதிரி கிடக்கு. வயர்லாம் சரிக்கிறான் ஒரு கடைசியாக இறந்த முடுவான். அது
என்ன செய்யறது இப்ப இத?
மண்ணில் தொடங்க
மண்ணில் ஓட்டுட்டேன்.
அனைத்து நடிகர் லட்சம் பதிச்சு விடுவோமே.
வெள்ளை டிஷர்ட் நல்லா தெரியும். தொண்டில் பூசு லிப்ஸ்டிக் அடிச்ச மாதிரி இருக்கும்.
ஓகேவா? ம் ம் இருக்காது.
ம் ம்
இங்கே இருக்காடா? இங்கே
அங்க நான் ஆயிரம் வச்சிருந்து அஞ்சுட்டீங்க பார்த்தீங்களா?
ம்
இங்கே இங்கே இருக்கு இருக்கு.
ஆயன்.
இதுக்கு இருக்குன்னு டாயாம இருக்கிறான்.
ம்
ஐயோ கடிக்குது.
ம் விறு இருக்குமா?
முசுறு
சுழறுவீங்களோட அந்த முசுறு அடிச்சா.
ஐயோ கண்ணெல்லாம் கடிக்குது.
ம் முசுறு கூட்டுக்கொண்டே மூணு தலையை விட்டா இன்னும் இல்லை.
மெல்ல மெல்ல
ஏதோ முசுறு கூட்டு. என்று கடவுளே பயமே இருக்குது.
இங்கே வேறு ஒரு பழத்தில் முசுறு பிடிச்சி சுற்றி நிற்கிது.
அப்ப என்ன செய்யற? எல்லாத்துலயும் முசுறு இருந்தா என்னண்டப்பா கஷ்டப்பட்டு தான் இது கடனை.
முசுறு போட்டு வச்சுருக்குது.
ம்
ஆனா நட்டம் தான் உங்களுக்கு. கஷ்டப்பட்டு அஞ்சு இப்படி விற்கிறீங்களா
அதுதான் ஒரு விஷயம் சொல்கிறவங்க தெரியாத.
என்ன?
தொழிலாளி கஷ்டப்பட்டு உருவாக்கினதை முதலாளி வந்து இருந்த இடத்துல இருந்து கொண்டு அனுபவிச்சுட்டு போயிடுவாங்க. அப்படித்தான் இங்கே வந்து தொழிலாளிகள் வந்து கஷ்டப்பட்டாடி ஆஞ்சி கொண்டே கொடுக்க, அங்கே இருக்கிறவங்க வந்து முதலாளித்துவம்
ஆனா சீசன் டைம்ல இப்படி தட்டி கொண்டிருக்காதுகளே, நான் கடிக்க கடிக்க ஆயுங்கள் போல.
ம்
கடை கடன் ஆஞ்சி கொண்டு போயிடுவான்.
நார்மலாக இந்த கொட்டை இருக்குல்ல, அது விளையிற அதை கா ம் அதை அரைச்சி
டயபெட்டிக்கு நல்லமா.
பவுடர் ஆக்கி விற்றா பயங்கர விலை.
கிலோ ஆயிரமோ இன்னும் இங்கே இங்கே வழங்கு.
இங்கே சுதந்திரம்
சமுத்திரா இப்போதைக்கு வர மாட்டா.
பழம் கிடக்கு.
ஆனால் முசுறும் இருக்கு இங்கே.
எங்கடா செம்பழம்.
இது கடல் சுரு கடலை
ம்
இப்ப நடந்து நடந்து கடல் ஆனா வந்துட்டோம். பெரிய பெரிய கடல்லாம் தாண்டி
ம்
எனக்கு நாவல் பழமாயிரத்துக்காகவே வந்திருக்கிறீங்க. அது
இது நாவல் பழத்தின் பூ வந்து பூத்துருக்குது. எவ்வளோ வடிவாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ம் மரம் ஃபுல்லாகவே பூவாக இருக்குது. இங்கே வந்து காய் பிஞ்சு காய் எல்லாம் இருக்குது. நல்லா இருக்குது பார்க்க. ஒரு ரெண்டு கிழமை கழிச்சு வேற சமுத்திரா.
இங்க இதெல்லாம். ஆனா நீங்கள் அநியாயம் என்னந்தா காய ஆயிரீங்கள் என்ன
ம் ஆயிரங்கள்ல ஆயிரீங்கள் நீங்கள் இங்கே இங்கே ஆ ஷாப்பிங் பேக் வச்சிருக்கிறாள்.
வியாபாரம் இல்ல. நான் பழம் வாங்கினான் அதை சொல்லி இல்ல, இந்த விற்கிறதுக்கு வந்து காயாவே ஆய பழம் இல்லாம போகுது.
ம் அப்படியே வந்து பார்த்தோம்னா வந்து நாங்களும் வந்து இந்த காணொலியை வந்து முடிக்க போகிறோம். நாங்கள் போன நேரம் வந்து இப்போ வந்து நாவல் பழ சீசன் வந்து ஆரம்பம், இப்போ தான் வந்து ஆரம்பம். அப்போ வந்து பழங்கள் வந்து குறைவாக தான் இருந்துச்சு. ஆனால் வந்து மரத்தில் வந்து பூக்கள் வந்து கூட பார்க்க முடியும் வந்து இன்றைய தான் வந்து நானும் வந்து நாவல் பழத்தின் பூ பார்த்துருக்கேன். வந்து முதல்ல வந்து பழம் பார்த்துருக்கேன். ஆனால் இன்றைய தான் வந்து பூ பார்த்துருக்கேன். நீங்கள் எப்படியா பார்த்துருக்கீங்க?
ஓ நான் பார்த்துருக்கேன்.
ம் அதான் ஒரு பேக்கேஜ் நாவல் பழம் ஃபுல்லாக சாப்பிட முடிச்ச நீங்களே என்ன?
ஒரு பேக் இல்ல, அது அஞ்சு ஆறு.
ம்
இப்பதான் சொல்லப்படுது நான் பழம் இல்லையேன்னு. பிறகு
சரி, ஒரு கொஞ்சம் தான் கிடந்துச்சு. எங்களால் முடிஞ்ச வரைக்கும் வந்து கிடக்கிற நாவல் பழத்தை வந்து காட்டியிருக்கோம். ஆனால் வந்து திருப்பி வந்து இந்த ஒரு ரெண்டு கிழமை மூன்று கிழமையில வந்து இங்கே வந்து எல்லா மரங்கள்லேயும் வந்து பழங்கள் வந்து அதிகமாக இருந்து வந்துடும். அப்பேக வந்து நாங்கள் வந்து கட்டாயம் வந்து திருப்பி வந்து காட்டுவோம்.
திரும்ப வருவோம்
அதே மாதிரி வந்து என்ன ஒரு விஷயம் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து இங்கே வந்து அனித்துட்டு வந்து நான் கதை கேட்க கேள்விப்பட்ட விஷயம் என்னென்னா, இந்த நாவல் பழம் தான் வந்து இங்கே நார்வேல இருக்காக்களுக்கு வந்து கூடுதலான ஆட்களுக்கு வந்து ஒரு வாழ்வாதாரமாக அமைஞ்சிருக்குது.
கட்டாயம், பழத்துக்காகவாவது வருவோம்.
கிட்டத்தட்ட ஒரு ஒரு லட்சம் ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் அப்படி வந்து இந்த நாவல் பழத்தால் மட்டுமே வந்து அவங்களுக்கு வந்து வாழ்வாதாரம் வந்து அமைஞ்சிருக்குது.
அந்த அந்த இந்த மாதத்தின் வாழ்வாதாரத்தை இதோட கொண்டு போயிடுவாங்க.
இந்த மாதத்துக்கான வாழ்வாதாரம் வந்து இதோடய போயிடுது. ஏன்னா வந்து அங்கே நார்வேல எல்லாம் கொடியேறினா அப்போ தொழிலுக்கும் போக மாட்டாங்களேன்னு.
ம்.
ஓகே, நன்றி, வணக்கம், பாய் பாய். இந்த காணொலியின் கருத்துக்களை வந்து தெரிவிக்க விரும்பினா வந்து எங்களுக்கு கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு காணொலியில் வந்து உங்களை சந்திக்கிறோம். அதுவரை விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.